வணக்கம். Tamil life style சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதில் போடுற பதிவுகள் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்போஸ் நான் சொல்கிற பதிவுகளில் உங்களுக்கு மேலும் சில தகவல்கள் தெரிந்தாலோ அல்லது அதில் சில சந்தேகங்கள் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தகவல்கள் தெரிந்திருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதில் சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். உங்களுக்கு நிச்சயம் நான் பதிலளிக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான தகவலுங்க. தினசரி காலையில் நம்ம எல்லாருமே ஒரு பாக்கெட் பால் வாங்குகிறோம், அதில் காப்பி தூளை போடுறோம், இல்லது டீ தூளை போடுறோம், இல்லைன்னா ஒயிட் சுகரை கலந்துக்கிறோம். காலையிலே ஒரு டம்ளர் எல்லாருமே குடிக்கிறாங்க. அது மிகவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பொருள் அல்ல. அதனால நமக்கு பல விளைவுகள் வந்து நமக்கு சேருது. அதை வந்து முடிந்த வரை அவர்கள் தவிர்க்கலாம். ஆனால் நிச்சயம் நான் சூடாக குடிச்சே தீரணும், எனக்கு அந்த டீயோட சுவை, எனக்கு அந்த நாக்கில் அந்த துவர்ப்பு தன்மை எனக்கு நிற்கணும், எனக்கு அந்த இனிப்பு தன்மை நிற்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு டீ, உங்களுக்கு அந்த சூடான ஒரு பானம் தயாரிக்கக்கூடிய முறைகளை பற்றி நான் சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் போய் முதல்ல ஒரு பதிமூணு விதமான பொருட்களை நம்ம வாங்குகிறோம். அந்த என்ன மாதிரி பொருள்கள்னு சொல்லி சொல்கிறேன். சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாத்துக்கும் தெரியும். கடுக்காய், மஞ்சள், கிராம்பு, ஏலக்காய், அதிமதுரம், நறுக்கு மூலம், அஸ்வகந்தா, அக்கரை, பனங்கற்கண்டு, இந்த மாதிரி ஒரு பதிமூணு பொருள்கள். இதை வந்து நான் வந்து என்னுடைய வீட்டில் அந்த பொடி தீர்ந்து போச்சு. நான் திருப்பி நான் கடையில் போய் நான் இப்போ தான் கடை திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் வாங்கினதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி பொருள்களை டை நேரடியாகவே நான் வந்து அந்த நாட்டு மருந்து பொருள்களையும் நான் காமிச்சு அதை எப்படி தயார் பண்ணணுங்கிறத நான் ஒரு நேர பதிவாக நான் போடுறேன். இந்த பதிமூணு பதினாலு பொருட்களையும் நம்ம ஒன்று சேர்த்து பக்குவப்படுத்தி பொடியாக செய்து அதை நம்ம வீட்டில் வச்சு தினசரி பசும்பால் அல்லது சுடு தண்ணி இதில் நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு காலையில் குடித்தோம்னா அந்த டீ உங்களுக்கு இந்த தேயிலை எப்படி ஒரு துவர்ப்பு சுவையை தருகிறதோ அந்த சுவையை உங்களுக்கு வந்து உங்களுடைய உணர்வை உங்களுக்கு தரும். டீ குடித்த உணர்வை உங்களுக்கு தரும். இனிப்பு சுவைக்கு பனங்கற்கண்டு அல்லது கருப்பட்டி நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த பானத்தை நீங்கள் எல்லாருமே காலையிலே சாயந்தரம் வீட்டில் தயார் பண்ணி வச்சு குடிச்சிங்கன்னா நம்ம நிறைய நோய்கள்லேருந்து நம்ம எளிதாக மீண்டு வந்துடலாம். எதிர்ப்பு சக்தி முதல்ல நிறைய கிடைக்கும் உடம்புக்கு. ரெண்டாவது சின்ன சின்ன உபாதைகள், சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, கைவலி, கால்வலி, மூட்டு வலி, கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் வீட்டில் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம உடம்பு விட்டு ஓடி போயிடும். இதை வந்து நீங்கள் நிச்சயம் எல்லார் வீட்லேயும் என்னுடைய பதிவை பார்க்குறவங்க அத்தனை பேரும் இது தயார் பண்ணி வச்சு குடிக்கணுங்கிறது என்னுடைய பேராசன் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் நோய்கள்லேருந்து நம்ம விடுபடணும். இதுதானே உண்மையான வாழ்க்கை. நோயற்ற வாழ்க்கையே குறைவற்ற செல்வம். முதல்ல நம்ம வந்து எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா தான் அத்தனையுமே நம்ம ஃபேஸ் பண்ண முடியும்.
அவ்வளோத்தையும் நம்ம அனுபவிக்க முடியும். அதுக்கு முதல் ஸ்டெப்பாக நம்ம இந்த வந்து இந்த பொடியை தயார் பண்ணுவோம். அடுத்த பதிவில் நிச்சயம் நான் வந்து இன்றைக்கி அந்த கடையில் எல்லா பொருட்களும் வாங்கி நான் உங்களுக்கு காமிச்சு அதை நான் போட்டு காமிக்கிறேன். எல்லாருமே தயார் பண்ணி வச்சு குடிச்சு பாருங்கள். இதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் நிச்சயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.